Welcome to Luna சமையல். இன்றைக்கி என்ன ரெசிபி பற்றி பார்க்க போகிறோன்னா பால் பாயாசம். பால் பாயாசம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: பால் 1 லிட்ரு, சர்க்கரை 100 கிராம், சேமியா 100 கிராம், நெய் 5 டீஸ்பூன், முந்திரி, திராட்சை, ஏலக்காய் 50 கிராம்ஸ். இப்போது பால் பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பில் ஒரு வடைச்சட்டியை எடுத்து வச்சுக்கலாம். வடைச்சட்டி நல்லா காஞ்சதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் நெய் அதில் விட்டுக்கலாம். அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற 100 கிராம் சேமியாவை வடைச்சட்டியில் போட்டுக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சுக்கணும். பொன்னிறமாக சேமியாவை வறுக்கணும். நல்ல பொன்னிறமாக சேமியா வறுத்த பிறகு அதை ஒரு தட்டில் எடுத்து கொட்டி வச்சுக்கணும். அதே வடைச்சட்டியில் இன்னொரு டீஸ்பூன் நெய் விட்டு முந்திரி திராட்சையை வறுத்தெடுத்துக்கலாம். ஒரு 5 ஏலக்காய் நல்லா தட்டி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 1 லிட்ரு பால் ஊற்றி அடுப்பில் வச்சுக்கலாம். பால் நல்லா காஞ்ச பிறகு 100 கிராம் சர்க்கரையை அதில் போட்டுக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்ச பிறகு நம்ம வறுத்து வச்சுருக்கிற சேமியாவை எடுத்து அதில் போட்டுக்கலாம். சேமியா நல்லா வெந்த பிறகு நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி, திராட்சை, ஏலக்காய் எல்லாத்தையும் அதில் போட்டு கலக்கி விட்டுக்கலாம். பாயசத்தை அடுப்பில் இருந்து இறக்கி வச்சுக்கலாம். இறக்கி வச்ச பாயாசத்தில் 3 டீஸ்பூன் நெய் விட்டுக்கணும். இப்போ நமக்கு சுவையான பால் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம்.